Tube Tamil வணக்கம். வெனிசுலா அதிபரை அமெரிக்காவினுடைய இராணுவம் கைது செய்து கொண்டு சென்றிருப்பதானது உலகளாவிய ரீதியில் சட்ட ரீதியாக தவறான செயல். ஆனாலும் கூட இராணுவ பலத்தை அடிப்படையாக வைத்து சர்வதேச சட்டங்களை மீறுவதற்கும் தாங்கள் தாங்களாகவே இருப்பதற்கும் ஏற்றவாறு வல்லரசுகள் உலக சட்டங்களை மீறப்போகின்றன. 21ஆம் நூற்றாண்டில் மிக பெரும் சிக்கலாக உலகம் முழுவதற்கும் பரவக்கூடிய ஒரு நச்சு காற்று ஏற்பட்டிருக்கின்றது. இது நல்லதா கெட்டதா என்பது தொடர்பாக பல தளங்களில் பல விதமான ஆய்வுகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. முதலாவதாக தென் அமெரிக்க விவகார நிபுணர் ராஸ்முஸ் சின்டிங் சுனகோட்டனுடைய ஆய்வு மிக கூடுதலாக வரலாற்று தன்மையுடன் பொருந்தி இருக்கின்றது. இதை நீங்கள் அறிய வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இது எத்தனை பாதிப்பை ஏற்படுத்த போகின்றது என்பதை அறிந்து கொள்வதற்கு இது அவசியமாக இருக்கின்றது. வரலாற்றோடு நடைபெற்ற இந்த மாற்றமானது தென் அமெரிக்க கண்டம் தனக்கே சொந்தமானது. அந்த கண்டத்தில் இருக்கின்ற நாடுகளில் எந்த விதமான விசா அனுமதி எதுவும் இல்லாமல் பின்புற வழியாகவே நாங்கள் செல்ல முடியும், ஆட்சியை மாற்ற முடியும், நம்முடைய செல்வாக்கை தொடர்ந்து வைத்திருக்க முடியும் என்கின்ற அமெரிக்காவினுடைய 1830ஆம் ஆண்டு எழுதப்பட்ட ஒரு கொள்கையினுடைய விரிவாக்கமாக இது இருக்கின்றது. இந்த கொள்கை எப்படி ஒரு நச்சு காற்றாக தென் அமெரிக்க கண்டம் என்கின்ற அந்த மாபெரும் பிரம்மாண்டமான கண்டத்தை வறுமையிலும் விடுதலை இல்லாமலும் குழப்பமாகவும் பின்தங்கிய நிலையிலும் வைத்திருக்கின்றது என்பதை அறிவதற்கு, இதே நிலைதான் ஆசியா ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் இருப்பதை உணர்வதற்கும் இந்த ஆக்கம் துணையாக அமைகின்றது. ஆகவே கூர்ந்து கவனித்து எதிர்நிலை மனம் கொள்ளாமல் இதை உள்வாங்க பாருங்கள். ஏனென்றால் இது உங்களுக்கு துணையாக அமையலாம். நேற்று 3ஆம் திகதி அமெரிக்கா செய்திருக்கும் செயலானது உலகில் எந்த நேரமும் எதுவும் நடக்கலாம் என்கின்ற பாதுகாப்பற்ற தளம்பலான காலத்திற்கு உள்ளே உலகத்தை வலுக்கட்டாயமாக தள்ளிய ஒரு தினமாக இருக்கின்றது. தென் அமெரிக்க நாடுகளில் அமெரிக்காவினுடைய இந்த செயலானது போதை வஸ்தோ பயங்கரவாதமோ தற்செயலானதோ அல்ல. இது நன்கு திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி நிரலாக, ஆனால் வெளியே ஆனந்தமான ஒரு நீரோட்டமாக ஓட அதன் உள்ளாக நடைபெற்ற இந்த விவகாரமானது மிக ஆழமாக அமெரிக்கா இதற்குள் சென்றிருக்கின்றது என்பதை இப்பொழுதுதான் ஐரோப்பாவே கண்டு ஆச்சரியமடைய ஆரம்பித்திருக்கின்றது. முதலாவதாக பனாமாவினுடைய சர்வாதிகாரி மனுவல் நொரியோகாவை அமெரிக்காவினுடைய படைகள் நேரடியாக சென்று கைது செய்த தினத்தின் 35வது ஆண்டு நிறைவு தினத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. மனுவல் நொரியோகா யார்?
அமெரிக்காவினால் உருவாக்கப்பட்ட ஒரு கையாள், அமெரிக்காவினுடைய CIAக்கு உளவு தகவல்களை வழங்குபவர், அத்தகைய பின்னணியில் பனாமாவினுடைய தலைவராக வந்தவர். அதன் பின்னர் அமெரிக்காவினுடைய போதை வஸ்து வியாபாரத்தை இவர் முன்னெடுத்து நடத்திய காரணத்தினால் அமெரிக்க அதிபர் ஜோர்ஜ் டபிள்யூ புஷ்ஷினுடைய தந்தை HW புஷ்ஷினால் அமெரிக்க படையை அனுப்பி கைது செய்யப்பட்ட ஒருவர் இவராகும். இவர் தானாக போதை வஸ்தை செய்தாரா, இல்லை இவருக்கு பின்னால் போதை வஸ்து ஒன்று இருந்ததா என்பதை விண்டுரைக்க என்று யாரும் இல்லை. இவரை போல கரிபியன் தென் அமெரிக்க நாடுகளினுடைய தலைவர்களை கிரிமினல்களாக கருதி அமெரிக்கா நடவடிக்கை எடுக்கின்ற பாரம்பரியம் நீண்ட பாரம்பரியமாக இருக்கின்றது. அந்த பாரம்பரியத்தின் ஓர் அம்சமாக இப்பொழுது மாட்டிக்கொண்டிருப்பவர் வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் நிக்கோலஸ் மடுரோ படுத்த கட்டிலில் இருந்து அலற அலற பிடித்து செல்லப்பட்டிருக்கின்றார். 1800இல் இருந்து 1900 வரை தென் அமெரிக்கா மீதான அமெரிக்காவினுடைய அதிகாரத்தின் நிழலை வரலாற்று ஏடுகளை தட்டி பார்ப்போமாக இருந்தால் அமெரிக்கா தென் அமெரிக்கா முழுவதும் இது போன்ற தலையீடுகளை நீண்ட காலமாக செய்து வருகின்றது. பெரும்பாலும் அமெரிக்காவினுடைய தென் அமெரிக்க கொள்கை எப்படி இருக்கின்றது என்றால், தென் அமெரிக்காவில் ஒருவர் ஆட்சியில் இருப்பாராக இருந்தால் அந்த நாட்டினுடைய எதிரணிக்கு அமெரிக்கா ஆதரவாக இருக்கும். ஆட்சி தலைவர் சர்வாதிகாரி என்று கூறி எதிரணிகளை உற்சாகப்படுத்தும். இதன் மூலமாக அந்த நாடுகளில் ஆட்சி கவிழ்ப்பை செய்து தன்னுடைய அதிகாரத்தை வைத்துக் கொள்வதற்கு எப்பொழுதுமே எதிரணியின் பக்கமாக அமெரிக்கா நின்றிருக்கின்றது. இப்பொழுது வெனிசுலாவிலும் அதைத்தான் செய்திருக்கின்றது. இதற்கு அடிப்படை காரணம் என்ன? முன்னர் சோவியத் ரஷ்யாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பனிப்போர் நிலவிய காலத்தில் சோவியத் ரஷ்யாவிற்கு ஆதரவாக இருந்த நாடுகளை வீழ்த்துவதற்கு அந்த நாடுகளினுடைய ஆட்சியாளர் சோவியத்துடன் உறவாக இருந்த பொழுது அவர்களுடைய எதிரணிக்கு முதலீடு செய்து அவர்களை தூண்டிவிட்டு அதிகார மாற்றங்களை அமெரிக்கா செய்ததற்கு சோவியத் ரஷ்யாவினுடைய பலம் தென் அமெரிக்காவிற்குள் வரக்கூடாது என்பதற்காகத்தான். இதற்காக அமெரிக்கா பல காரியங்களை செய்திருக்கின்றது. அமெரிக்க விமானங்கள் குண்டுகளை பொழிந்திருக்கின்றன. அமெரிக்காவினுடைய CIA தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. உள்ளூர் கலகக்காரர்களுக்கு ஆயுதங்களை வழங்கியிருக்கின்றார்கள். உதாரணமாக நிக்கராகுவாவில் கொன்ட்ரா கிளர்ச்சியாளர்களுக்கு ஆயுதங்களை வழங்கியது அமெரிக்கா தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு உதாரணம். இதுபோல 1989 அமெரிக்க படைகள் பனாமாவிற்குள் நுழைந்து பனாமாவினுடைய சர்வாதிகாரி மனுவல் நொரியேகாவை கைது செய்தது சமீபத்திய உதாரணமாக இருக்கின்றது. அதுபோல இதுவும் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் ஆட்சி மாற்றம் ஒன்றை மக்களே விரும்புகின்றார்கள் என்பது போன்ற ஒரு மாயையை உருவாக்குவதற்கு அமெரிக்கா நீண்ட காலமாக ஏற்பாடுகளை செய்து அதன் பின்னர் இந்த வேலையை செய்கின்றது. நிக்கோலஸ் மடுரோவிற்கு நடந்ததும் இதுதான். அமெரிக்கா இரகசியமாக இந்த கண்டத்தில் மிக ஆழமாக தொழில்பட்டிருக்கின்றது என்பதற்கு 1973ஆம் ஆண்டு சிலி நாட்டினுடைய ஜனாதிபதி அல்ஜெண்டே பதவியிலிருந்து கவிழ்க்கப்பட்ட தினம் முக்கியமான ஒன்றாகும். அந்த பதவி கவிழ்ப்பானது அமெரிக்கா தென் அமெரிக்காவை ஒரு சுதந்திர நாடாக இருப்பதை விரும்பவில்லை என்பதன் அடையாளமாகவும் இருந்ததாக அவர் சுட்டிக்காட்டுகின்றார். 1970-80களில் மேற்கொண்டு அமெரிக்கா இப்படியான செயல்களில் ஈடுபட்டு தனது பெயரை கெடுத்து கொண்டதும் உண்மைதான். இந்த அளவில் நின்றுவிடவில்லை. ஆசியா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளிலும் அமெரிக்காவினுடைய மாயக்கரங்கள் இறங்க ஆரம்பித்தன. 1954ஆம் ஆண்டு குவாட்டமாலா நாட்டிற்குள் நுழைந்த அமெரிக்காவினுடைய CIA அங்கு ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜனாதிபதி ஜாக்கோப அல்பென்ஸை பதவியிலிருந்து கவிழ்த்தது. எனவே ஜனநாயகம் என்று அமெரிக்கா பேசுவது எந்தளவில் சரியானது என்ற கேள்வியை 54இல் அமெரிக்காவே ஏற்படுத்தியது. 1973ஆம் ஆண்டு சிலி நாட்டில் அல்ஜெண்டே என்கின்ற சர்வாதிகாரியை கவிழ்த்து ஜனநாயகத்தை ஏற்படுத்தினாலும் அதில் இருக்கின்ற அடிப்படையான பிரதானமான பிரச்சனை தன்னுடைய நாட்டில் இருந்து இன்னொரு நாட்டிற்குள் கை வைத்து அந்த நாட்டினுடைய ஆட்சியை கவிழ்க்கின்ற பொழுதே ஜனநாயகம் என்பது தன்னளவில் தோற்கடிக்கப்பட்டு விடுகின்றது என்பது விவாத பொருளாக இருந்தது. ஆனாலும் கூட ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் அப்பொழுதும் செயலற்றதாகவே இருந்தது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒருவரை அமெரிக்க இராணுவம் நுழைந்து கைது செய்து கொண்டு செல்வதாக இருந்தால் அங்கு மக்களுக்கு என்ன வேலை, வாக்குச்சீட்டுக்கு என்ன வேலை என்ற கேள்வியை இதுவரை யாரும் கேட்காமலே இருந்திருக்கின்றார்கள். அதேவேளை வெனிசுலாவில் மடுரோவை காப்பாற்றுவதற்கு உண்மையில் அவருடைய இராணுவம் கூட இருக்கவில்லை, அவருடைய கட்சியும் இருக்கவில்லை. அவர் ஆட்சியிலிருந்து விலத்தப்பட வேண்டும் என்று மக்கள் விரும்பினார்கள். அத்தகைய சூழ்நிலை அங்கு உருவாக்கப்பட்டு விட்டது. ஆனால் மடுரோவை ஆட்சியிலிருந்து அகற்றியதன் பின்னதாக அவருடைய ஆட்சி காலத்தை விட என்ன வகையில் சிறந்த ஆட்சி ஒன்றை அமெரிக்கா தரப்போகின்றது என்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்ற நியாயங்களை பார்த்தால் வெனிசுலாவினுடைய எண்ணெய் வயல்களை அமெரிக்காவினுடைய ஆயில் நிறுவனங்கள் சரியான முறையில் நெறிப்படுத்த போகின்றது என்று குறிப்பிடுகின்றார். எனவே வெனிசுலாவில் ஒரு ஜனநாயக ஆட்சி ஒன்று மலர்வதற்கு உரிய காலமும் செயற்பாடும் எதுவுமே நடைபெறவில்லை. கடந்த காலங்களில் நடைபெற்ற அந்த ஆட்சியானது ஜனநாயகம் என்கின்ற விதை நெல்லை அது உலையில் போட்ட நாடாகவே இருக்கின்றது. இனி எங்கிருந்து வளர்க்கப் போகின்றார்கள் ஜனநாயகத்தை என்பது கேள்விக்குறிதான். மேலும் இப்படியாக தென் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றங்களை ஏற்பாடு செய்த அமெரிக்கா அந்த ஆட்சி மாற்றத்தில் வந்து அதிகாரத்தில் குந்தியவர்களினால் பாலையும் தேனையும் ஓட வைக்கத்தான் முடிந்ததா என்றால் முன்னைய மோசமான ஆட்சியை விட இவர்களுடைய ஆட்சி அதைவிட மோசமாக இருந்த திறமை குறைந்தவர்களை ஆட்சி கதிரையில் உட்கார்ந்தார்கள் என்பதும் அதனுடைய வரலாறாக இருக்கின்றது. இப்படியான அவ்வலமான நிலையை மாற்றுவதற்காக 1930ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக இருந்த காலம் சென்ற பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். குட் நெய்பர் பாலிசி என்பது அதனுடைய பெயர். சிறந்த அயலவர்களுக்கான கொள்கை என்ற கருத்தை அது தருகின்றது. பழைய தவறுகளையெல்லாம் அமெரிக்கா ஏற்றுக்கொண்டு புதிய நட்புறவை வளர்ப்பது என்பது இதனுடைய திட்டமாகும். ஆனால் இது ஆரம்பத்தில் நல்லது போல தெரிந்தாலும் காலம் செல்ல செல்ல புவிசார் நிலைமைகளின் காரணத்தினால் அந்த உறவை பேண முடியாமல் வேதாளம் முருங்கை மரத்தில் மீண்டும் ஏறியது போல அமெரிக்கா இந்த நாடுகளுக்குள் அத்துமீறி நுழைகின்ற தன்மையையும் சிறந்த அயலவர் என்கின்ற நல்ல பெயரையும் கெடுத்து கொண்டு இந்த நாடுகளுக்குள் நுழைய ஆரம்பித்தது. இது ஒரு தவறான நடவடிக்கையாகவும் மாறியது. பிராங்க்லின் டி ரூஸ்வெல்ட்டின் பின்னதாக அமெரிக்காவினுடைய அதிபர் John F Kennedy Peace Corps என்கின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்த முயற்சி எடுத்தார். அதுபோல அவருக்கு பின்னர் வந்த லிண்டன் பி ஜான்சனும் அதை முன்னெடுத்தார். ஆனால் பின்னர் சிறப்பாக முன்னெடுத்தவர் ஜிம்மி கார்ட்டர் தான். அவர் தென் அமெரிக்க நாடுகளில் தலையிடாமலே இருந்தார். அவர்கள் சுயமாக முன்னேறுவதற்கும் ஜனநாயக விழுமியங்களை அனுபவிப்பதற்கும் அனுமதிக்க வேண்டும் என்று அவர் அமைதியாகவே இருந்தார். அந்த காலம் ஒரு பொற்காலம் போலத்தான் இருந்தது. அதன் பின்னர் வந்த பராக் ஒபாமா கூட கியூபா நாட்டினுடைய தலைவருடன் நெல்சன் மெண்டேலாவினுடைய இறுதிக்கிரியைகளில் பங்கேற்ற பொழுது கைகுலுக்கி ஒரு நல்லுறவை வளர்க்க முற்பட்டதும், பின்னர் கியூபாவின் அமெரிக்க தூதராலயத்தில் ஏற்பட்ட இனம் புரியாத லேசர் தாக்குதலினால் அமெரிக்க ராஜதந்திரிகள் பாதிக்கப்பட்ட பின்னர் கியூபா அமெரிக்கா உறவு மறுபடியும் பழைய இடத்திற்குள் முருங்கை மரத்தில் ஏறியதும் பிந்தைய சம்பவங்கள் ஆகும். ஆனால் வியட்நாம் போரிலிருந்து அமெரிக்காவை முற்றாக அறுத்து கொண்டு விலத்தியது ஜிம்மி கார்ட்டர் என்பதையும் மறுக்க முடியாது. ஆனால் அமெரிக்க அதிபர் தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டதும் கவனிக்கத்தக்கது. 1822ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட மொன்ட்ரோ கொள்கை என்பதுதான் இங்கு பாரதூரமானதாக கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கின்றது. அந்த கொள்கையானது தென் அமெரிக்க நாடுகள் அமெரிக்காவை தவிர வேறு நாடுகளை அங்கே உள்ளே அனுமதிக்க கூடாது, தென் அமெரிக்காவினுடைய கார்டியனாக அமெரிக்காவே இருக்கும், அமெரிக்காவிற்கு தெரியாமல் எதுவும் நடக்கக்கூடாது என்பது அந்த ஒப்பந்தமாகும். இந்த ஒப்பந்தத்தை அமெரிக்காவினுடைய அடுத்த ஜனாதிபதிகளாகிய தியோடர் ரூஸ்வெல்ட் கடுமையாக கடைபிடித்தார். இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் அதையே மறுபடியும் கையிலும் தூக்கி இருக்கின்றார். இப்பொழுது தென் அமெரிக்காவினுடைய உள்ளக கட்டமைப்புகளில் மிகப்பெரிய முதலீடை வழங்கியிருப்பது சீனா தான். தென் அமெரிக்க நாடுகள் சீனாவினுடைய நாணயத்தில் வர்த்தகத்தை செய்வதற்கு பிரேசில் போன்ற நாடுகள் முடிவெடுத்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. எனவே பிரிக்ஸ் நாடுகளினுடைய வருகை காரணமாக அமெரிக்க டாலர் அடிவாங்க தொடங்கி இருக்கின்ற இந்த தருணத்தில் அமெரிக்கா தென் அமெரிக்கா மீது தன்னுடைய பாய்ச்சலை ஆரம்பித்திருக்கின்றது. அணிசேரா கொள்கை என்ற கொள்கை எப்படி அழிந்து போனதோ அதுபோல பிரிக்ஸ் என்பதற்கு எதிராகவும் இந்த அலை வீசிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் அமெரிக்கா தன்னுடைய செயல்களுக்கு ஒரு நியாயத்தை தேடி போதை வஸ்தை காரணம் காட்டுகின்றது. இப்பொழுது போதை வஸ்தை காரணம் காட்டி சில கப்பல்களை மூழ்கடித்து 100 பேர் வரை கொன்றும் தள்ளி இருக்கின்றது.
இதற்கு முன்னர் பனிப்போர் காலத்தில் போதை வஸ்து இருந்ததுதான், ஆனால் கம்யூனிசத்துடன் உறவு கொண்டார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்தது அமெரிக்கா. எனவே அமெரிக்கா தன்னுடைய தேவைக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு புதிய புதிய குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும். குற்றங்கள் செய்ய வேண்டும் என்ற தேவை கிடையாது, ஆனால் குற்றச்சாட்டு வந்து கொண்டே இருக்கும் அமெரிக்காவினுடைய அதிருப்தி காரணமாக. இந்த இடத்தில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் ஒரு வலுவான சித்தாந்த கட்டமைப்பு கிடையாது. அவர் எங்கு நோக்கி செல்கின்றார் என்பதும் அவருக்கு தெரியாது. ஆனால் அமெரிக்காவிற்குள் அந்நிய குடியேற்றங்கள், போதை வஸ்து என்பவற்றை பயன்படுத்தி கொண்டு அவர் இத்தகைய கொள்கைகளை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார். நிறைவாக இதனுடைய விளைவு என்னவாகும்? அமெரிக்கா சர்வதேச சட்டங்களை நிராகரிக்க தயாராகிவிட்டது. இதற்கு உதாரணமாக போர்க்குற்ற நீதிமன்ற நீதிபதிகளை கருப்பு பட்டியலில் போட்டது ஒரு சிறந்த உதாரணமாக இருக்கின்றது. இது முடிவு அல்ல, இது மிகப்பெரிய ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே மிகப்பெரிய இராணுவ பலம் இருக்குமாக இருந்தால் சர்வதேச சட்டங்கள் என்பவை மதிக்கப்பட வேண்டிய தேவையே இல்லை என்ற இடத்தை வல்லரசுகளே கொண்டு வந்து நிறுத்துகின்றன. இப்படி நிறுத்துவதனால் சர்வதேச சட்டங்களை நம்பியிருந்த சிறிய நாடுகள் பாதுகாப்பற்ற ஒரு சூறாவளிக்கு உள்ளே சிக்கப்பட்டு கொண்டன தம்மை அறியாமலே. இந்த வேலையால் இனி என்ன நடைபெறப் போகின்றது? இதுபோல வேலையை நாங்களும் செய்யலாம் என்று இருக்கின்ற நாடுகள் கைவரிசையை காட்ட தொடங்கும். உதாரணமாக சீனா தைவானை கைப்பற்றுகின்ற வேலைக்குள் செல்லும். இப்பொழுது சீனா வெனிசுலா அதிபரை விடுதலை செய்ய வேண்டும் என்று கேட்டிருப்பதானது ஒரு தனிநபர் சார்ந்த விடயம். ஆனால் இப்படியாக ஒரு நாட்டிற்குள் அத்துமீறி செல்வது குற்றச் செயல் என்பதை சீனா பிரகடனப்படுத்தவில்லை. இரண்டாவதாக ரஷ்யாவும் மடுரோவை விடுதலை செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. ஆகா, ரஷ்யாவினுடைய செயல் என்று கூறுகின்றார்கள். ஆனால் ஆக்கிரமிப்பு தவறு என்று சொல்வதற்கு ரஷ்ய அதிபரினால் இயலாமல் இருக்கின்றது. இதனால் தான் ஆக்கிரமிப்பை செய்வதற்கு இவர்கள் தயாராக இருக்கின்ற காரணத்தினால் இவர்கள் இதை பகிரங்கமாக மறுக்கவும் மறுக்கின்றார்கள் என்பதையும் விண்டுரைக்க யாரும் இல்லாத ஒரு பொட்டல் வெளி இப்பொழுது காணப்படுகின்றது. அமெரிக்கா செய்திருப்பது சர்வதேச சட்டங்களின்படி குற்றமாகும். இதுவரை சர்வதேச சட்டங்களை காப்பாற்றும் ஒரு கதாநாயகனாக இருந்த அமெரிக்கா இப்பொழுது தானே அதை மீற தொடங்கி இருக்கின்றது. எனவே ரஷ்ய அதிபரை பார்த்து இப்பொழுது அமெரிக்கா களமிறங்கி இருக்கின்றது. இனி அமெரிக்காவை பார்த்து சீனா களமிறங்கலாம். இதுபோல சின்னஞ்சிறிய நாடுகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஆபத்து வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கின்றது. உக்ரைன் என்பது மிகப்பெரிய நாடு. அந்த நாடை ரஷ்யா என்கின்ற மலைப்பாம்பு காண்டாமிருகத்தை விழுங்கிய மலைப்பாம்பு போல 20% விழுங்கி மற்றதை விழுங்க முடியாமல் மூச்சறிந்து படுத்த படுக்கையாக கிடக்கின்றது. இதுபோல கிரீன்லாந்தை அமெரிக்கா விழுங்குமாக இருந்தால் அமெரிக்காவும் மூச்செடுக்க முடியாமல் மலைப்பாம்பு போல படுக்க வேண்டி வரும். அதுபோல தைவானை விழுங்குகின்ற சீனாவும் அதை விழுங்க முடியாத மலைப்பாம்பாக வரும். இந்த மூன்று மலைப்பாம்புகளும் விழுங்கியதை ஜீரணமாகாமல் இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் அடுத்து உலகத்திற்கு என்ன நடைபெறும் என்பது அடுத்த கேள்வியாக மாறப்போகின்றது. எனவேதான் நேற்று 3ஆம் தேதி நடைபெற்ற சம்பவம் சாதாரணமானது அல்ல. மலைப்பாம்புகள் ஆட்டுக்குட்டிகளையும் மாடுகளையும் விழுங்குவது போல உலக ஒழுங்கு மாறப்போகின்றது என்பதன் ஒரு சங்கேத குறியாக இருக்கின்றது என்பது இந்த நிபுணரனுடைய கருத்தாக இருக்கின்றது. இதைத் தொடர்ந்து மேலும் பல நிபுணர்கள் இராணுவ ரீதியாக இது எப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்தப் போகின்றது, பொருளாதார ரீதியாக என்ன வகையில் சிக்கலை ஏற்படுத்தப் போகின்றது, 2026ஆம் ஆண்டினுடைய நிலை என்ன என்பது குறித்த ஆக்கங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகள் கல்வியலாளர்களுக்கு மட்டுமல்ல, சாதாரணமான மக்களுக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.